சிவாய நமக. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது அன்பான வணக்கம். நான் ஜோதிடர் எஸ்கே வாணி சுந்தரராஜன். ஸோ இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவருடைய ஜாதகத்தில் ஒரு கிரகம் வர்கோத்தமம் அடைந்திருந்தால் அது எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ வர்கோத்தமம் அப்படின்ற அமைப்பு எப்படி ஏற்படும் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்க போகிறோம். ஒரு கிரகம் ஆட்சி, உச்சம், மூல திரிகோணம், திக்பலம், ஸோ இப்படின்ற வலிமைகளை அடையுது பார்த்தீங்களா. ஆதிபத்திய ரீதியாகவும் காரகத்துவ ரீதியாகவும் தன்னுடைய முழு பலன்களை கொடுக்கும். ஸோ இந்த நான்கு அமைப்புகளில் இருக்கக்குள்ள அதே மாதிரி வர்கோத்தமம் அடைந்திருந்தாலும் அந்த கிரகம் தன்னுடைய காரகத்துவ ரீதியாகவும் ஆதிபத்திய ரீதியாகவும் முழுமையான பலனை தரவல்லது. உதாரணத்துக்கு மேஷ ராசியில சனி நீச்சம் அடையுது அப்படின்னு சொல்றோம். பட் ஆனால் அதே இடத்துல அஸ்வினி நட்சத்திரத்தின் முதல் பாதத்தில் இந்த சனி பகவான் அமர்ந்திருக்கக்குள்ள அந்த இடத்துல நீச்சம் அப்படின்ற அமைப்பை பெற மாட்டார். ஸோ அந்த இடத்துல சனி ரொம்ப வலிமை உடையவராக இருப்பார். ஏன்னா ராசி கட்டத்திலையும் நவாம்ச கட்டத்திலையும் சனி பகவான் ஒரே இடத்துல இருப்பார். அப்போது வர்கோத்தமம் அப்படின்ற அமைப்பு எப்படி ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசி கட்டத்திலையும் டி ஒன் சார்ட் இது. ஸோ நவாம்ச கட்டம் அப்படின்றது டி நைன் சார்ட். இப்போ ராசியிலையும் நவாம்சத்திலையும் ஒரே ராசியில் இருக்கின்ற கிரகங்கள் வர்கோத்தமம் என்ற அமைப்பை பெறும். மேஷ ராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தின் முதல் பாதத்தில் அமர்கின்ற சனி பகவான் நீச்சம் என்ற நிலையை பெற்றாலும் நவாம்ச கட்டத்திலையும் அதிலேயே இருக்கிறதுனால தன்னுடைய காரகத்துவத்தையும் ஆதிபத்திய பலனையும் அந்த இடத்துல அவர் இழக்கிறது கிடையாது. ஸோ இதுதான் வர்கோத்தம பலன் அப்படின்றது. வர்கோத்தமம் அப்படின்றதும் பார்த்தீங்கன்னா ஒரு வலிமை தான், அந்த கிரகம் அடைகின்ற வலிமை தான். அப்போது பன்னிரெண்டு ராசி கட்டங்களில் இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் நூற்றி எட்டு பாதங்களாக பிரிக்கப்பட்டிருக்கு. அதாவது ஒவ்வொரு ராசி கட்டத்திலையும் ஒன்பது பாதங்கள் அப்படின்றது வரும். இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களின் ஒன்பது பாதங்கள் அப்படின்றது ஒவ்வொரு ராசி கட்டத்திலையும் பிரிக்கப்பட்டிருக்கின்றன. அந்த வகையில் மேஷ ராசியை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அஸ்வினி நட்சத்திரத்தின் முதல் பாதத்தில் ஒரு கிரகம் அமர்ந்தால் ஸோ அந்த கிரகம் வர்கோத்தம பலனை பெறும். பன்னிரெண்டு ராசிகள்லையுமே ஒரு நட்சத்திர பாதத்துல கிரகங்கள் அமரக்குள்ள வர்கோத்தமம் என்ற வலிமையை பெறும். அப்படி பார்க்கையில் மேஷ ராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தின் முதல் பாதத்தில் அமர்ந்த கிரகம், ரிஷப ராசியில் ரோஹிணி நட்சத்திரத்தின் இரண்டாம் பாதத்தில் அமர்ந்த கிரகம், மிதுன ராசியில் புனர்பூசம் நட்சத்திரத்தின் மூன்றாம் பாதத்தில் அமர்ந்த கிரகம், கடக ராசியில் புனர்பூசம் நட்சத்திரத்தின் நான்காம் பாதத்தில் அமர்ந்த கிரகம், சிம்ம ராசியில் மகம் நட்சத்திரத்தின் முதல் பாதத்தில் அமர்ந்த கிரகம், கன்னி ராசியில் சித்திரை நட்சத்திரத்தின் இரண்டாம் பாதத்தில் அமர்ந்த கிரகம், துலாம் ராசியில் சித்திரை நட்சத்திரத்தின் மூன்றாம் பாதத்தில் அமர்ந்த கிரகம், விருச்சிக ராசியில் அனுஷம் நட்சத்திரத்தின் நான்காம் பாதத்தில் அமர்ந்த கிரகம், தனுசு ராசியில் உத்திராடம் நட்சத்திரத்தின் முதல் பாதத்தில் அமர்ந்த கிரகம், மகர ராசியில் உத்திராடம் நட்சத்திரத்தின் இரண்டாம் பாதத்தில் அமர்ந்த கிரகம், ஸோ கும்ப ராசியில் சதயம் நட்சத்திரத்தின் மூன்றாம் பாதத்தில் அமர்ந்த கிரகம், மீன ராசியில் ரேவதி நட்சத்திரத்தின் நான்காம் பாதத்தில் அமர்ந்த கிரகம். ஸோ இந்த நட்சத்திர பாதங்களில் ஒரு கிரகம் உங்களுக்கு இருந்தது அப்படின்னா அந்த கிரகம் வர்கோத்தம வலிமையை பெறும். இது ரொம்ப சிம்பிளாக எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசி கட்டத்திலையும் நவாம்ச கட்டத்திலையும் ஒரே ராசியில ஒரு கிரகம் இருக்கிறது. இப்போ உதாரணத்துக்கு செவ்வாய் எடுத்துக்கலாம். செவ்வாய் சிம் நவாம்ச கட்டத்திலையும் ராசி கட்டத்திலையும் சிம்ம ராசியில இருந்தாரு அப்படின்னா வர்கோத்தம பலனை பெறுகின்றார் அப்படின்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ அப்போது அந்த கிரகம் தன்னுடைய முழு வலிமையை பெறுகின்ற அமைப்பில் அங்கே இருக்கும். அப்போ கண்டிப்பாக அதனுடைய தசாபுக்தி காலங்களில் நீங்கள் நினச்சிருப்பீங்க அந்த கிரகம் வலிமை இல்லாமல் இருக்குது, நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அந்த பீரியடில். ஏன்னா உங்களுடைய யோகாதிபதியாக இருக்கலாம், உங்களுடைய திரிகோணாதிபதியாக இருக்கலாம் அந்த கிரகம். அந்த கிரகம் ஒரு வேளை உங்களுக்கு நீச்சமே ஆயிடுச்சு, நீங்கள் ரிஷப லக்னமாகவே இருக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து சனி மேஷத்தில் நீச்சம் ஆயிடுச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சிட்ருப்பீங்க. பட் ஆனால் அது நீச்சம் ஆகலை. உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் பார்த்தீங்கன்னா வர்கோத்தமம் அடைந்திருப்பார் சனி. அப்போது அந்த கிரகம் தன்னுடைய பாக்கியத்தை கொடுக்கும். எப்படி கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரிஷப லக்னமாகி உங்களுக்கு சனி திசை நடக்குது. சனி வந்து மேஷத்தில் நீச்சம் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க. பட் அந்த வர்கோத்தமம் ஆயிருந்தாரு அப்படின்னா அயல் நாடுகளில் உங்களுக்கு பொருள் ஈட்டி தரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குது. வெளிநாடு சென்று சம்பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம், எக்ஸ்போர்ட் இம்போர்ட் எல்லாம் பண்ணி சம்பாதிக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் எல்லாமே அந்த இடத்துல சனி பகவான் உங்களுக்கு தந்துடுவார். வெளிநாட்டு வருமானம் என்ற அமைப்பை மிக சிறப்பாக பெற்று தருவார் சனி பகவான் உங்களுக்கு அந்த திசையில். இதில் பார்த்தீங்கன்னா லக்னம் வர்கோத்தமம் பெறது, ராசி வர்கோத்தமம் பெறது, ஒன்பது கிரகங்கள் வர்கோத்தமம் பெறுகின்ற அப்படின்ற எல்லா அமைப்புமே இதில் வந்து இருக்கும். அப்போ உதாரணத்துக்கு ஒருவருடைய ஜாதகத்தில் சூரியன் என்கின்ற கிரகம் வர்கோத்தமம் ஆனால், அப்போது ஒருவருடைய ஜாதகத்தில் சூரியன் வர்கோத்தமம் பெற்றிருந்தால் பேசிக்காவே அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அதிகாரத்தன்மை அப்படின்றது வந்து இருக்கும். தலைமை தாங்குகின்ற பண்பு, ரொம்ப தன்னம்பிக்கை உடைய நபராக இருக்கிறது, சிறந்த நிர்வாகத்திறன் உடையவராக இருப்பார்கள். தந்தை வழி சொத்துக்கள் கிடைக்கும், தந்தை மூலம் ஆதாயம் பெறுகின்ற அமைப்பு, அதே மாதிரி தந்தையோட தொழிலை எடுத்து செய்யக்கூடிய விஷயம், இதெல்லாமே அந்த சூரிய திசையில அந்த ஜாதகருக்கு கிடைக்கும். அரசியலில் உயர் பதவிகளில் இருக்கிறவங்க, அரசாங்க வேலைகள் கிடைக்கிறது, அரசாங்கத்தில் உயர் பதவிகளில் இருக்கிறவர்களுடைய நட்பை பெறக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இருக்கும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா சிறந்த அரசியல் தலைவர்களாக கூட வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
சந்திரன் வர்கோத்தமம் பெறக்கூல சந்திரன் அப்படின்றவர் தான் நம்முடைய மன வலிமைக்கு காரகன், அதாவது மனோகாரகன் அப்படின்னு சொல்லுவோம். அப்போது ரொம்ப அதிக ஒரு மன வலிமை மிக்க நபராக இருப்பார். ரொம்ப தீர்க்கமாக முடிவெடுக்கக்கூடிய திறன் இவர்களுக்கு இருக்கும். சந்திரன் வந்து ஒரு ஜாதகத்தில் கெட்டுருச்சு அப்படின்னா ரொம்ப ஆஸ்லேஷன் மைண்ட் இருக்கும். ஸோ அந்த ஜாதகர் வந்து எதையுமே தீர்க்கமாக யோசித்து முடிவெடுக்க மாட்டார். ஆனால் சந்திரன் நல்ல பலமாக இருக்கிறாரு அப்படின்னா தீர்க்கமாக யோசித்து முடிவெடுக்கக்கூடிய திறன் இருக்கும். நல்ல தாயை பெற்றவராக இருப்பார். தாய் வழி சொத்துக்கள் அடையக்கூடிய விஷயம், ஜாதகருடைய கல்வி மேம்பாடு அப்படின்றது நல்லாயிருக்கும். அதே மாதிரி தாயாரால் நல்ல முன்னேற்றம் நிலையை அடையக்கூடிய ஜாதகராக இருப்பார். நிறைய பொதுநல தொண்டுகள் புரியக்கூடிய விஷயம் இருக்கும். அதே மாதிரி கற்பனை திறன் அப்படின்றது அதிகம் இருக்கும் இவங்களுக்கு. ஸோ நல்ல கவிதை எழுதுறது, கட்டுரை எழுதுறது, அதில் ஒரு பெயர் புகழ் பெறக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்றது இவர்களுக்கு இருக்கும். நல்ல ஒரு பிரபலம் அடையக்கூடிய வாய்ப்பு அப்படின்றது இவர்களுக்கு அந்த சந்திர திசையில இருக்கும். செவ்வாய் கிரகம் உங்களுடைய ஜாதகத்துல வர்கோத்தமம் பெற்றிருந்தால் சகோதரர்களுடைய உறவு நிலை அப்படின்றது சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி செவ்வாய் தான் நம்முடைய ஜாதகத்தில் ஆற்றலை சொல்லக்கூடிய கிரகம், ஆளுமையை தரக்கூடிய கிரகம், ஆண்மையை தரக்கூடிய கிரகம் அப்படின்றது வந்து இந்த செவ்வாய் தான். உடல் வலிமை பெற்ற நபராக இந்த ஜாதகர் இருப்பார். சகோதரர்களுடைய உறவு நிலை அப்படின்றது நல்லா இருக்கும் செவ்வாய் நல்லா இருந்தா. ஏன்னா செவ்வாய் அப்படின்றவர் இரத்தக்காரகனும் கூட. நம்முடன் இரத்த பந்தத்தில் உறவுகளில் இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா செவ்வாய் தான். உறவினர்களால் ஒரு நல்ல மனமகிழ்ச்சி கிடைக்கிறது. சகோதரர்கள் உறவு நிலையில் ஒரு சிறப்பாக இருக்கிறது. உடற்பயிற்சியில் இவர்களுக்கு அதிகப்படியான விருப்பம் இருக்கும். விளையாட்டுத்துறையில் பிரகாசிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். நல்ல அதிகாரண தோரணை மிக்கவர்களாக, தைரியம், தன்னம்பிக்கை மிக்கவர்களாக இருப்பார்கள். அதே மாதிரி முன்கோபம், பிடிவாதம் அப்படின்ற ஒரு விஷயமும் இவர்களுக்கு இருக்கும். செவ்வாய் சம்பந்தப்பட்ட துறைகளில் இவர்கள் இருக்கக்குள்ள, உதாரணத்துக்கு மருத்துவத்துறை, விளையாட்டுத்துறை, தொழிற்சாலைகளை வச்சு நடத்துறது, செங்கல் சூளை, இதெல்லாமே செவ்வாய்க்கிட்ட வரும். ஸோ அப்போது ஒரு தொழில் செய்யக்குள்ள, மருத்துவத்துறையில் இருக்கக்குள்ள, அதே மாதிரி அரசியல் தொடர்புகளையும் இது உருவாக்கி தரும். ஸோ இதில் எல்லாமே மிக சிறப்பான நிலையை இந்த ஜாதகர் அப்படின்றவர் அடைவார். புதன் உங்கள் ஜாதகத்தில் வர்கோத்தமம் பெற்றிருந்தது அப்படின்னா ஸோ ஜாதகர் நல்ல ஒரு புத்தி கூர்மை மிக்க நபராக இருப்பார். நல்ல புத்திசாலித்தனம் இருக்கும். இவங்களுக்கு வந்து பணத்தால் இவங்க முன்னேறணுன்ற அவசியமே கிடையாது. தன்னுடைய அறிவின் மூலமாக முன்னேறக்கூடிய நபராக இருப்பார். அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தையுமே ஈஸியாக அப்சர்வ் பண்ணிப்பாங்க. உடனே கிரகித்து கொள்கின்ற தன்மை இவர்கள்கிட்ட இருக்கும். புதன் உங்களுடைய ஜாதகத்தில் எந்த ஆதிபத்தியத்தை பெறுகின்றாரோ அதன் மூலம் சிறப்பான விஷயங்களை பெற்றுத் தருவார். கணிதம், ஜோதிடம், இப்போ இருக்கிற ஐடி துறை அப்படின்றதே புதனுடைய ஆதிக்கத்தின் கீழே வரும்.
ஸோ இதில் எல்லாமே நல்ல வல்லமை வாய்ந்தவர்களாக இருக்கக்கூடிய திறன் இருக்கும். வியாபாரத்தில் ரியல் எஸ்டேட் பண்ணுறது, மிடில்மேனாக இருந்து ஒரு விஷயத்த பண்ணுறது, கன்சல்டேஷன் ஏஜென்சி எடுத்து வச்சு நடத்துறது, இதில் எல்லாமே சிறந்த ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு விஷயம் இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா குரு பகவான் உங்களுடைய ஜாதகத்தில் வர்கோத்தமம் பெற்றிருந்தால் ஆன்மீக ரீதியிலான தொடர்புகள் அப்படின்றது வந்து குரு பகவான் பெற்றுத்தரது. அதே மாதிரி மிகப்பெரிய ஒரு ஞானியாக இருக்கக்கூடிய வாய்ப்பு. குரு பகவான் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தனக்காரகனும் கூட. ஸோ அப்போது பெரும் செல்வம், ஸோ பெரும் செல்வம் சேர்க்கக்கூடிய வாய்ப்புகளை வந்து குரு பகவான் பெற்று தருவார். பெரியவர்களை மதிக்கிறது, ஸோ குருமார்களை மதிக்கக்கூடிய பண்பு. ஸோ இவங்க வந்து இந்த குரு ஆதிக்கம் பெற்றவர்கள் ஒரு இடத்துக்கு போனாலே நல்ல ஒரு மரியாதை கிடைக்கக்கூடிய விஷயம் எல்லாமே இருக்கும். ஸோ ஆசிரியர் துறைகளில் இருக்கிறவங்க, ஆன்மீக துறையில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே மிக ஒரு சிறப்பான யோகம் அப்படின்றது இருக்குது இந்த குரு வர்கோத்தமம் பெறக்குள்ள. அடுத்தது பார்த்திங்கன்னா சுக்கிரன். சுக்கிரன் உங்களுடைய ஜாதகத்தில் வர்கோத்தமம் பெறக்குள்ள ஜாதகர் வந்து ஆணாக இருக்கக்குள்ள நல்ல மனைவி, அழகான மனைவி, ஸோ அன்பான மனைவி, ஸோ இவர்களுக்கு எல்லா ஆசைகளையுமே பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு வாழ்க்கை துணை அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நல்ல சொகுசான லக்ஸரியான லைஃப் இவங்களுக்கு இருக்கும். ஸோ வாழ்க்கை துணை அப்படின்றவங்க ரொம்ப அழகாகவும் கவர்ச்சித்தன்மை உடையவராகவும் இருப்பார்கள். அதே மாதிரி சுக்கிர திசை அப்படின்றது கண்டிப்பாக அந்த திசையில் மிகப்பெரிய ஒரு யோகத்தை செய்யும். ஏதாவது ஒரு துறையில் பிரபலமாக்கக்கூடிய ஒரு விஷயமும் அந்த இடத்துல இருக்குது. கலைத்துறையில் பிரகாசிக்கலாம். இல்லை சுக்கிரன் சம்மந்தப்பட்ட ஃபேன்சி ஸ்டோர் வச்சு நடத்துறது, டெக்ஸ்டைல் வச்சு நடத்துறது, துணிக்கடைகள், ஜவுளி வியாபாரம் பண்ணுறது, அதே மாதிரி வெள்ளி வியாபாரம் பண்ணுறது. ஸோ இந்த துறைகளில் நல்ல ஒரு பிரகாசத்தை பெற்றுத்தரும். சனி பகவான் உங்களுடைய ஜாதகத்தில் வர்கோத்தமம் என்ற அமைப்பில் இருக்கக்குள்ள பகவான் ஒரு குருவினுடைய தொடர்பை பெற்று உங்களுக்கு வர்கோத்தமம் ஆயிருக்கிறாரு அப்படின்னா அந்த இடத்துல மிக அந்த ஜாதகர் சுறுசுறுப்பாக தன்னுடைய அனைத்து வேலைகளையும் செய்து அந்த அந்த திசையில பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு தொழிலதிபராக தன்னை உருவாக்கி கொள்வார் இந்த ஜாதகர். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸோ ராகுவோ கேதுவோ உங்களுடைய ஜாதகத்தில் வர்கோத்தமம் பெற்றிருக்கக்குள்ள ராகு கேதுக்களுடைய வர்கோத்தமம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ராகு கேதுக்கள் எந்த ராசியில் இருக்கின்றார்களோ அந்த ராசியின் அதிபதியை போல தான் செயல்படுவார்கள். அந்த ரா அப்போ வந்து அந்த ராசி அதிபதியோட நிலையை வச்சு தான் நம்ம இந்த ரா ராகு கேதுக்கள் வலுத்த பலன்களை செய்வார்களா இல்லையா அப்படின்ற ஒரு விஷயத்தை க கணிக்க முடியும்.